அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 365 நாட்களில் 450 திருவிழாக்கள். கலியுகத்தில் பிரபஞ்ச அதிபதியான வெங்கடாஜலபதியின் உறைவிடமான திருமலை புனித யாத்திரைகள் மற்றும் விழாக்களால் எப்போதும் கலகலப்பாக இருக்கும். திருமலையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா. அது நித்திய கல்யாணம், பச்சை தோரணம் என விவரிக்கப்படுகிறது. ஒரு வருடத்தில் 365 நாட்கள் உள்ளன. திருமலையில் ஆண்டு முழுவதும் 450க்கும் மேற்பட்ட திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன என்றால் அது மிகையாகாது. இந்த திருவிழாக்கள் நித்யோத்சவம் தினமும், பக்சோத்சவம் 15 வாரங்கள், மாசோத்சவம் மாதாந்திரம், சம்போத்சவம் ஆண்டுதோறும், நட்சத்திர திருவிழாக்கள் பிறந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் என பல்வேறு வகைப்படுத்தப்படுகின்றன. தினசரி உற்சவங்களில் சுப்ரபாதம், தோமாலை, சகஸ்ர நாமார்ச்சனை, அஷ்டதல பாத பத்மாராதனம், பூலங்கி, சுக்கிரவார அபிஷேகம், ரோஹிணி, ஆருத்ரா, புனர்வசு, சிரவணம் போன்ற நட்சத்திர விழாக்கள் அனுசரிக்கப்படுகிறது. மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி தச அவதாரங்கள் போன்ற ஜெயந்திகளும் வெங்கடாஜலபதிக்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த மகான்களின் திருநட்சத்திர திருவிழாக்களும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. உகாதி ஆஸ்தானம், தெப்போத்சவம், பத்மாவதி பரிணய உற்சவம், ஜேஷ்டாபிஷேகம், ஆணிவார ஆஸ்தானம், ரத சப்தமி, வைகுண்ட ஏகாதசி, பிரம்மோற்சவம் ஆகியவை ஒவ்வொரு ஆண்டும் விமரிசையாக சில வருடாந்திர திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. வருடாந்திர பிரம்மோற்சவங்கள் மிக முக்கியமான சமய விழாவாக கருதப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. வாகன சேவைகளில் 5வது இரவில் கருட சேவையுடன் ஆண்டுக்கு 9 நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. நாடு முழுவதிலும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். குறிப்பாக வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவில் வீதி உலா வரும் வாகன சேவையை கண்டு தரிசனம் செய்கின்றனர். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.